Oh hi hello welcome back to the new video. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம நேராக போயிட்டு கர்ணப்புறாவை மட்டும் நம்ம வந்து இப்போ தூக்கி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நேராக கேஜிக்கு போயிடலாம். கேஜிக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா புறா ஃபுல்லுமே இருந்தால் தான் இருக்குது. ஸோ இதில் கர்ணப்புறாவை மட்டுமும் நம்ம எடுத்து ஏற்றி விடலாம். ஸோ யாரும் இல்லை, நம்ம மட்டும் தான் இருக்கோம். சோலோவாக டக்கு டக்குன்னு ஏற்றி விட்டுறலாம். நேராக வீடியோக்குள்ளே வாங்க போகலாம்.
குங்குமப்பூவே குஞ்சு புறாவே, குங்குமப்பூவே குஞ்சு புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னால்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நார்மலான ஹைட்டில் ஏறி பறந்துட்டுருக்கு. இப்போ நம்ம நேராக போயிட்டு அடுத்த ஒரு கர்ணை 2-3 கர்ணை இருக்குது, அதையும் ஏற்றி விட்ருவாங்க. ஸோ அடுத்த கர்ணை ஏற்றி விடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு புறா வெளியே வந்துட்டு, இதுவும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த முஸ்கி இந்த அன்னைக்கில் இந்த ரெண்டு புறாவும் மட்டும் வெளியே வந்துருச்சு. வந்து இறங்குது பாருங்க. சரி ரைட்டு, அப்படி போயிட்டு இதை ஏற்றி விட்ருவோம். பறக்குது அந்த கவுருது கவுருது. ஓ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்குது இந்த கர்ணப்புறா அந்த அடிச்சுட்டு ரெண்டு அடி அடிச்சிருச்சு. காப்பி கலரு கர்ணை அந்த பறக்குதுல அடிக்க போகுதுன்னு நினைக்க, பார்க்கலாம். ஃபஸ்ட் ஏற்றி விட்ட கர்ணை அந்த போகுது, இது இப்போ ஏற்றி விட்டது. தவிடால் ஒன்று வெளியே வந்துருச்சு. அப்படியே போயிட்டு அடுத்த கரையை ஏற்றி விடுவோம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு கர்ணை இருக்குது காப்பி கலரு, அதை ஏற்றி விடலாம். உச்சியில் ஏறிடுச்சு. ஃபஸ்ட் ஏற்றி விட்டது, ரெண்டாவது ஏற்றி விட்டது இந்த போயிட்டுருக்கு. இப்போ மூணாவது இந்த கர்ணை ஏற்றி விடுவோம். பறக்குது பார்க்கும், கவர் லைட்டாக ஏதாவது இறங்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே ஒரு கரணை பறக்கு, அதுக்கடுத்து இது ஒரு கரணை பறக்கு. அதனால் உச்சியில் ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஏற்றி விட்டது பாருங்க. ஓகே, இது அப்படியே பறந்துகிட்டே இருக்கட்டும். நம்ம அப்படியே போயிட்டு அடுத்த ஒரு கரணை இருக்குது. ஸோ அது ரெண்டு கரணை என்னமோ இருக்குது, அதையும் அப்படியே ஏற்றி விட்டுலாம் வாங்க. ஸோ காப்பி கலர் கரணை மூணாவதாக ஏற்றி விட்ட கரணை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃபைனலாக கீழே இறங்கிடுச்சு, டேங்கில் இறங்கிடுச்சு. இந்த இருக்குது பாருங்கள், இந்த முருங்கை மரத்துக்கு பின்னாடி நினைக்கல. ஸோ அதுக்கு பின்னாடி அந்த இறங்கிருச்சு. இந்த கரணை பறந்துட்டு தான் இருக்குது இந்த இடத்துல. அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு கர்ணப்புறாவை நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ இந்த இருக்குல்ல இந்த புறா தான். இதை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஏற்றி விட்டுடலாம். அந்த கரணை அங்கேயே நின்றுடுச்சு. அதை பார்த்து அதுவும் அடிச்சுட்டு அதுக்கு மேலே உள்ளது அடிக்குது. ஸோ பார்க்கலாம் எத்தனை அடி அடிச்சிருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இந்த அடிக்கிறதுல இந்த கண்ணையும் பறக்க ஆரம்பிச்சிட்டு அடி. ஓகே, பறந்துகிட்டே இருக்கட்டும். நம்ம நெக்ஸ்ட்டு அப்படியே போயிட்டு அடுத்த ஒரு செட்டில் இன்னும் ஒரு கர்ணம் கிடக்கு, அதையும் ஏற்றி விட்ருவாங்க. நாலுமே இங்கே தான் பறக்கு, பார்த்தாலே தெரியுதா உங்களுக்கு? ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு கர்ணம் இருக்குது, அதை ஏற்றி விட்ருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காப்பியும் அந்த வரிப்பட்ட கர்ணையும் இறங்கிட்டு டேங்கில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை ஏற்றி விடலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏற்றி விட்டது போயிட்டுருக்கு. அதுக்கு மேலே ஒரு புறா போயிட்டுருக்கு. ஏற்றி விட்டு பார்க்கலாம். அதான் பறக்குது, பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த ஒரு கர்ணை பறக்கு, இதில் ஒரு ரெண்டு கர்ணை பறக்கு, மொத்தம் 3. ஸோ அதில் 2 இறங்கிடுச்சு, 5. நம்ம போயிட்டு நேரம் இன்னும் ஒரு கர்ணை இருக்குது. ஸோ அதையும் அப்படியே போயிட்டு நம்ம போய் இது பண்ணலாம். இது தவிடாள், இந்த தவிடாள் வெளியே வந்தது தான் தப்பு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு ஒயிட் கர்ணை இருக்குது. ஸோ அந்த ஒயிட் கர்ணையை வந்து ஏற்றி விடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த இப்போ ஏற்றி விட்ட கர்ணை பறந்துட்டு தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஏற்றி விட்டது பறந்துட்டு தான் இருக்குது. ஸோ அந்த 3 வரி வரி கலரு சப்ஜா கலர் மூணுமே பறந்துட்டு தான் இருக்குது. அது போக அந்த காப்பியும் அந்த இதுவும் தான் இறங்கிடுச்சு. அங்கே ஒன்று இறங்குது, இந்த இறங்குது பாருங்க. அவ்வளோதான், இன்னும் 2 தான் பறந்துட்டுருக்கு. ஸோ இதை ஏற்றி விடுவோம். இதை ஏற்றி விட்டோடனே அதுவும் பறந்துட்டு இந்த பறக்கலாம் போயிட்டு வருதுல. ஸோ ஒயிட் கலர் கரணை பறந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடிக்குமான்னு பார்க்கலாம். ஸோ அடிக்கலை, ஆனால் நெட்டுக்கு தான் போய்கிட்டே தான் இருக்குது. இந்த அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏற்றி விட்ட கரணை செம்ம ஹைட்டு போயிடுச்சு.
ரெண்டு வருது. ஒயிட் கலர் கர்ணை வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக டேங்கில் இறங்கிருச்சு. இப்போ தான் இறங்குச்சு. அந்த அன்னைக்கெல்லாம் டேங்கு பக்கத்தில் அந்த இருக்குது பாருங்க. ஜூம் போட்டு காமிக்க அந்த அந்த நடந்து வருதா இறங்கிட்டு. அது போக பார்த்தீங்கன்னா கீழே ஒரு மூணு புறா நிற்கிது. இது ஒரு முஸ்கி நிற்கி. அது போக மற்ற எல்லாமே மேலே பறந்துட்டு தான் இருக்குது. 3 புறா இன்னும் பறந்துட்டுருக்கு. பறக்கட்டும், கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம கேஜை திறந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காலையில் எல்லா புறாவும் ஏற்றி விட்டுருந்தோம். ஸோ அதில் எல்லா புறாவுமே பார்த்தீங்கன்னா கீழே வந்துருச்சு. நம்மளும் ஈவினிங் வந்து தான் பார்த்தோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சொந்த கருணை, அந்த கருணை, அதுக்கப்புறம் அங்கே நிற்கல இந்த கருணை, இன்னும் ஒரே ஒரு கருணை புறா மட்டும் மிஸ் ஆகுது. அதாவது டைமிங் கொடுத்து பறந்துக்கிட்டே இருக்கும்ல, அது மட்டும் காணோம். மற்றபடி எல்லா கருணையும் நிற்கிது. ஸோ அது மட்டும் மேலே நிற்கான்னு பார்க்கலாம். 1 2 3 4 5 6, 6ல் 5 கருணை, அது ஒன்று தவிடாள். இன்னும் அந்த ஒரு புறா மட்டும் காணோம். ஸோ ஓகே, பார்ப்போம் என்ன எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புறாக்கு அப்படியே இறை போட்டு விட்டுலாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அங்கே தேடிட்டு இருந்த கருணை பார்த்தீங்கன்னா இங்கே வந்துருச்சு. ஸோ இப்போ அந்த கருணை இங்கே தான் வந்து நிற்கி. இதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம பிடிச்சி அங்கே எடுத்துகிட்டு போயிடலாம். ஆனால் அப்படியே 10 கேஜிக்கு கொண்டு போயிடுவோம். ஸோ மேலே போயிடுச்சு. அங்கே அப்படியே பின்னாடியே போகலாம். அந்த போது அந்த அடி 2 3. ஸோ 3 அடி அடிச்சுட்டு அப்படியே இறங்கிடுச்சு. ஸோ நம்ம அப்படியே நேராக கேஜிக்கு போவோம். கேஜிக்கு போயிட்டு கேஜியில் எல்லா புறாவும் அடைஞ்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ நம்ம வேறு வெளியே கடைக்கு வர போகணும். ஸோ புறா சீக்கிரம் அடைஞ்சால் நல்லாயிருக்கும். இல்லைனா அதை நைட்டு வந்து தான் அடைக்கிற மாதிரி இருக்கும். செட்டுக்குள்ளே அப்படியே போயிட்டு செட்டில் எல்லா புறாவும் வந்துட்டா அப்படின்னு சொல்லி ஒரு கவுண்டிங்கை போட்டுடலாம். இப்போ வந்து ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி ஏற்றி விட்ட எல்லா புறாவுமே வந்துருச்சு. ஸோ எல்லாமே கேஜிக்குள்ளே தான் இருக்குது. செட்டுக்குள்ளே இற எடுத்துகிட்டே தான் இருக்குது. ஸோ இப்போ உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். ஸோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 5 கரணை ஏற்றணும், 5 6 கரணை ஏற்றணும். சாரி, 6ல் 5 வந்துருச்சு. ஒன்று மட்டும் வெளியே நிற்கிது. அந்த ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வரத்துக்கு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கு. ஸோ இப்போ கீழே வந்துட்டு கீழேருந்து இங்கே வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது இவ்வளோ சீக்கிரமாக இறங்கவே இறங்காது. இந்த கரணையை பற்றி எனக்கு நல்லா தெரியும். எப்படி இறங்கிறதுக்கு half an hour 1 hour மேலே ஆகும். ஸோ நம்ம அப்படியே போயிட்டு உள்ள உள்ளதுக்கெல்லாம் இற போட்டுட்டு மிச்சத்தை அதை நைட்டு வந்து அடைச்சிடலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு எப்போ போல பிடிச்சிருந்தா நம்மளுக்கு மறக்காமல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் அடுத்தடுத்து நல்ல ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Okay, bye.